மன்னா மத்தேயு ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். இயேசுவானவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்துல அடுத்த ஒரு முக்கியமான காரியம் மன்னிக்கிறதை குறித்து ஜெபத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். நாம் மற்றவர்களுக்கு மன்னிப்பது அவசியம் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக சொல்கிறார். அப்படி செய்யும் பொழுது நாம் ஆண்டவர்கிட்ட தைரியமா போய் எங்கள் கடன்களை மன்னியும் என்று கேட்க முடியும். மற்றவர்களுக்கு நாம் மன்னிப்பை கொடுக்கும் பொழுது நமக்கும் கர்த்தரிடத்திலிருந்து மன்னிப்பு வரும். சில நேரங்களில மன்னிப்பை கொடுப்பதுக்கு கஷ்டப்படுகிறான். இந்த வசனத்தில் இயேசு சொல்கிறார், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல. இன்னைக்கு நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய காரியம், என்னால் மன்னிக்க முடிகிறதா? மற்றவர்களை மன்னிக்க முடிகிறதா? அப்படின்னால் நானும் ஆண்டவர்கிட்ட போய் என் கடன்களை எனக்கு மன்னியும் என்று சொல்ல முடியும். நமக்கு மன்னிக்கிறவர் நாமும் மற்றவர்களுக்கு மன்னிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இதையும் நாம் ஜெபத்துல செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் தொடர்ந்து மன்னிக்கிற கிருபைகளை தாரும். எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் யாரெல்லாம் மன்னிக்கணுமோ எதையெல்லாம் மறக்கணுமோ கிருபை தாரும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் பலன் தருகிற நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.